Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் கிட்ட போயிட்டு கதிர் வந்து, அப்பா உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன முக்கியமான விஷயம் சொல்லுடான்றாங்க. இல்லை, ராஜிக்கு வந்து போலீஸில் எக்ஸாம் எழுதுறதுக்காக அங்கே சென்னைக்கு வர சொல்லியிருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி போகிறோன்னு சொல்கிறாங்க. உடனே கோமதி, என்னடா இப்போ தான் உன் அப்பா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காங்க, அந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கே நீ உன் பொண்டாட்டியும் இருக்கீங்களா? உன் அப்பா தான் போலீஸ் வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல, அப்புறம் என்னன்றாங்க. அவர் சொல்கிறதுக்காகலாம் ராஜியோட கனவு ஆசையெல்லாம் என்னால் மூட்டை கட்டியெல்லாம் வைக்க முடியாது. ராஜியோட கனவு லட்சியத்தை நான் என் கனவு என்னுடைய லட்சியமாக நினைக்கிறேன், அவளை யார் எதிர்த்தாலும் சரி நான் போலீஸ் ஆக்குறது உறுதின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாங்க. உடனே பாண்டியன், விடு கோமதி, நம்ம சொன்னால் கேட்குறவ ஆளாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம சொன்னால் அதுக்கு ஆப்போசிட்டாக செய்கிற ஆள் இவன், இவன்கிட்டலாம் என்னால் பேசி ஜெயிக்க முடியாது, இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், நீங்கள் என்ன முடிவுனாலும் எடுத்துக்கோங்க, என்னன்னாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் என்கிட்ட நீங்கள் எந்த பர்மிஷனும் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் கோவமா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கோமதி வந்து ராஜு கிட்ட என் பையனை எப்படி மாற்றி வச்சிருக்க பாத்தியன்றாங்க. உடனே மீனா வந்து, இங்கே பாருங்க அத்தா, உங்கள் கனவு உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் மாமாவுக்காக குழி தோண்டி புதைச்சிட்டீங்க. அட்லீஸ்ட் ராஜியோட அவளுடைய தன்னம்பிக்கை அவளுடைய லட்சியத்தை நோக்கி போகிறதுக்கு நீங்கள் வந்து துணையாக இல்லைனாலும் பரவாயில்ல, தடையாக இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கோமதி கோச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கதிர்கிட்ட எனக்கு இதில் விருப்பம் இல்லை, இவங்களோட விருப்பத்தை கேட்டுதான் என்னால் முடிவெடுக்க முடியும்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்கு.